நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ரேர் கலர் சிவாஜி HF மாடுன்னு சொல்லுவாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறை மாதம் சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. ஒரு தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்தன்மை வந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல ஒரு காம்பு அமைப்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. சுழி வந்து தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. நான்கு பல் தான் போட்டிருக்குதுங்க. அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுன்னு கூட சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 52,000 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.